Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L and double X L nighty collections. சூப்பர்வான குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து pleated with zip nighty, seven inches zip, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றத சைடில் கொடுக்குறேன். டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? பர்ஃபெக்டாக இருக்கும். சிங்கிள் பீஸ் அவுட் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபாய் shipping for all over India. இதுவே த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எக்ஸாக்டாக இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணிக்கோங்க, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பழைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ண லேட் ஆகும், நைட்டி புக் பண்ண முடியாது. இந்த நம்பருக்கு பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணி உடனே புக் பண்ணிக்கலாம். எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எக்ஸல் செஸ்ட் சைஸ் நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய சாஃப்ட் பட்டர் காட்டன் மெட்டீரியல். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே சைஸ் எக்ஸல் ஓடுது. பர்ஃபெக்டான குவாலிட்டி, சூப்பர்வான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களாண்ணா? வித்து செவன் இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடிய ப்ரீமியம் காட்டன் நைட்டி, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக எது பிடிச்சிருக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Orange with green, green with orange, எல்லாமே ஃப்ளீட்ஸோடு வரக்கூடிய சூப்பர்வான ஜிப் நைட். இது எல்லாமே ஃப்ளீட்ஸ் தான், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட டென் பீசஸ் கிட்டே பார்த்துருக்கோம். இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது சைஸ் எக்ஸலில், ஓகேங்களாடா? ஸோ எது எது பிடிச்சிருக்குதோ அதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த மாடல், ஓகேங்களா? அதாவது எக்கனாமிக் பைப்பினோடு வரக்கூடிய ப்ரீமியம் காட்டன் நைட்டி, ரஜ்வாடி ஃபேப்ரிக், த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன், செம்ம சூப்பரான குவாலிட்டி, அழகான சிங்கிள் கலர் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. சேம் தான், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னு இதெல்லாம் நல்ல ஒரு டார்க் மெஹந்தி க்ரீனு. ஆக்சுவலாக லைட்டாட்டம் தெரியுது உங்களுக்கு தரையில் பார்க்கல, இப்படி பார்க்கல செம்ம க்ரீனு, நல்ல ஒரு கரும்பச்சை கலர், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான டார்க் ரெட்டிஷ் கலரு, நல்ல ஒரு மிளகாப்பழ கலர், ஓகேங்களா? டோட்டலாக அஞ்சு கலர் இருக்குது, அஞ்சுமே செம பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? ஸோ எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பரான ரோப் டிசைனு, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி நாட் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். செஸ்ட் சைஸ் நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு இன்ச்சஸ், அழகான ஒரு டிசைனு, செம சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Three hundred above G S M.
இந்த மாடல் நம்ம இப்போ தான் லான்ச் பண்ணுறோம். வித்தவுட் ஜிப்பில் சூப்பர்வான ஒரு டிசைனு நார்மல் நைட்டி பேட்டர்னில் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. அஞ்சுமே ரொம்ப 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 அழகான ஷேட்ஸு. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? எக்ஸாக்டாக நீங்கள் கேட்குறத நம்மளால் புக் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தது எல்லாமே இரநூத்தி இருபதில் வரக்கூடிய காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? Size XL. இப்போ நம்ம பார்க்க போகிறது சைஸ் எக்ஸலில் வரக்கூடிய frock model with normal sleeve. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் ஸ்லீவோடு வரக்கூடியது ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை சைடில் கொடுக்குறேன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது, ஓகேங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நாற்பது ரூபாய் ஷிப்பிங். எது வேணால் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம்டா, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான quality frock model with normal zip normal sleeve and with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 அழகான குவாலிட்டி ஸ்டார் நெக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸ் இருக்காது, பர்ஃபெக்டான குவாலிட்டி. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே சைஸ் எக்ஸலோடது. ஸோ எக்ஸாக்டாக பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சைஸ் டபுள் எக்ஸலோடது. ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது நிறைய ஃப்ளீட்ஸோடு வரக்கூடிய வித் சிப்போடு வரக்கூடிய double X L cotton nighty. Single பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது, ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்க்கலாம். உல்டா பல்ட்டாவோட சேர்த்து கிட்டத்தட்ட பதினாறு கலர்ஸ் கிட்டே இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது மட்டும்தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எக்ஸாக்டாக புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பரான ப்ரீமியமான பட்டர் காட்டன் மெட்டீரியல், செம்ம சாஃப்டாக இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடியது. குவாலிட்டி எல்லாம் அவ்வளோ ப்ரீமியமாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். செம்ம சூப்பரான குவாலிட்டி, நீட்டான ஒரு ஸ்டிச்சிங் இஷ்யூ ஸ்டிச்சிங்ஸோட ரொம்ப ரொம்ப அழகான செவன் இன்ச்சஸ் ஜிப்போடு வரும். அப்படி தொடுறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பட்டர் காட்டன் மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எந்த ஒரு கிளைமேட்டுக்குமே பக்காவாக உங்களுக்கு சூட் ஆகும். ரொம்ப ரொம்ப அழகான மல்டிபிள் கலர்ஸ் வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? இது எல்லாமே சைஸ் டபுள் எக்ஸ்எல்ல வித் ஃப்ளீட்ஸ் அண்டு ஜிப்போடு வரக்கூடிய சூப்பர்வான பட்டர் காட்டன் மெட்டீரியலில் காட்டன் நைட்டிஸ். இது எல்லாமே வித் ஜிப்பில் செவன் இன்ச்சஸில் இருக்குது. ஃபுல் இமேஜ் நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தாச்சு, ஓகேங்களாண்ணா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு ப bell sleeve nighty. Bell sleeve நைட்டினா நைட்டியில் உங்களுக்கு ஸ்லீவ் இடத்துல வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக கிளாத்து கொடுத்து சூப்பராக ஒரு பெல் ஸ்லீவ் மாதிரி அட்டாச் பண்ணியிருப்போம். நம்ம குர்த்தி ப்ளவுஸ்லலாம் அட்டாச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மாடலான ஸ்லீவ் கொடுத்துருப்போம். நார்மல் ஸ்லீவ் தான். உங்களுக்கு ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். அந்த பிங்க் கலர் மட்டும் எக்ஸ்டெண்டாக நம்ம இதில் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். Normal nighty, chest size நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு இன்ச்சஸ், ஓகேங்களா? அதாவது எக்ஸல் வந்து நாற்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தாறு இன்ச்சஸ், டபுள் எக்ஸல் வந்து நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு இன்ச்சஸ், ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸ் இருக்கக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி, இரநூத்தி இருபது மட்டும்தான், ஓகேங்களா? ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எது எது என்ன ரேட்டில் வருமோ எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே டூ டுவெண்ட்டியில் வரக்கூடிய நார்மல் பெல் ஸ்லீவில் வரக்கூடிய காட்டன் நைட்டி வித் ஜிப்போட collection. Three hundred G S M premium பியூரான premium cotton, ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஃப்ராக் மாடல் நைட்டி. நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். இங்கே பாருங்கள் ஃப்ளீட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு. Normal sleeve with normal sleeve and seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான quality. Star neck pattern attach பண்ணியிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது. Frock model with normal sleeve இரநூத்தி முப்பது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ஒரு பீசஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும் தான் ரிப்ளை ஃபாஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பரை இனிமேல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தர்ஷாவோட நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு, தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு பதினாறு. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Dharsha Nightyயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.